ஹாய் கைஸ், போன வீடியோவில் நம்ம வந்து ஒட்டணும் இல்லையா, அதே பட்டம் தான். இப்போ அந்த பட்டத்தை எப்படி பறக்க வைக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது பறக்குமா பறக்காதான்னு தெரியல. பறந்த பிறகுதான் நம்ம எவ்வளோ கொடூரமாக இருந்தது இல்லையா, அதை வந்து ஒட்டி இப்போ வந்து இதை பறக்க வைக்க போகிறோம். இது பறக்க சொல்ல என்ன மாதிரியான ப்ராப்ளம்லாம் வருது, இதை எப்படி நம்ம சரி செஞ்சு கரெக்டாக ஸ்டெடியாக நிற்க வைக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பறக்க வைக்கலாம், என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சுற்று ஒரு சைடு, ஒரு சைடாக சுற்றுது. அதை வந்து நம்ம இப்போ சரி பண்ண போகிறோம். இப்போ இந்த பட்டம் இப்படி இருக்கு இல்லையா, இப்படி பறக்குது, இப்படிதான் வந்து பறக்கும் பட்டம். இப்படி பறக்க சொல்ல என்ன ஆகுதுன்னா, இந்த சைடுக்காக வந்து அப்படியே சுற்றுது. இப்போ இந்த சைடு வந்து நம்ம அதிகமாக வந்து பேப்பர் வந்து ஒட்டியிருக்கோம். இந்த சைடு வந்து பேப்பர் வந்து கம்மியாக ஒட்டியிருக்கும் போல். இந்த சைடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது பேப்பர். அதனால் என்ன பண்ணுறது, வெயிட் அதிகமாக இருந்ததால இந்த சைடுக்காக வந்து சுற்றுது. இப்போ இந்த சைடுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைடு நம்ம கொஞ்சம் வெயிட் ஏற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கொஞ்சோண்டு சாய் துணி கட்டணும். சாய் துணினா சும்மா சணல் கயிறு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து சின்ன கயிறு வந்து கட்டிக்கலாம். ஓகேவா? இந்த கயிறுக்கு நான் எங்கே போகிறது இது வரேன். இந்த மாதிரியான வேஸ்ட்டு துணி எதனா இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம், இப்படி கட் பண்ணிவிட்டு இதை கிழிச்சிட்டு இதை வந்து துண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த துணியை எடுத்து வச்சுக்கலாம், திரும்பவும் உதவும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம், இப்போது இந்த சைடு சுற்றிச்சு இல்லையா, அதாவது இப்படி இருக்க பட்டம் நம்ம சூசனம் போட்டோம் இல்லையா, அந்த சைடு இது பார்த்துங்க, இப்படி இருக்க பட்டம் இந்த சைடு சுற்றுது. அப்போ இதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம வந்து இந்த துணியை வந்து கட்டணும். கட்டினா தான் நிற்கும். இது எங்கே கட்டுறதுக்கு யாருமே இல்லை, எல்லாம் சுற்றி நம்ம ஒட்டி வச்சிருக்கோம். சரி, இங்கே மேலேயே கட்டிங்க ஒரு சைடாக. இப்போ இதை வந்து நம்ம இங்கே கட்டுறேன். இதை கட்டிட்டு வெயிட்டு இந்த சைடு கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக நிற்கும். அப்படி வந்து இந்த சைடு வெயிட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நம்ம வந்து அந்த துணியை வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஏற்றணும் மேலே. ஓகேவா? இப்போ பார்க்கலாம், ஏற்றி பார்க்கலாம். இருங்க, இப்போ மேலே ஏற்றி பார்க்கலாம். மேலே ஏற்றுறதை நீங்கள் பார்க்கணுமா? இருங்க, நான் வந்து செட் பண்ணுறேன். யாரும் இல்லை, அதனால் இப்போ நான் மேலே ஏற்றுறது உங்களுக்கு காட்டுறேன். இங்கேருந்து தெரியும்னு நினைக்கிறேன். நான் மேலே ஏற்றுறது பாருங்க.
இப்போ தெரியுதுங்களா நான் ஏற்றுறது? பாருங்க எப்படி ஏற்ற போறேன்ட்டு. இப்போ இந்த காத்தாடி என்ன ஆகுதுன்னா அப்படியே முன்னாடி நம்ம தூக்கணும் வையா, அப்படியே முன்னாடி வருது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பட்டம் இருக்கு இல்லையா, இந்த பட்டத்தை நல்லா இப்படி மடக்கிங்க. இப்படி மடக்கிட்டா கொஞ்சம் அந்த சைடு குச்சி வந்து மடியும். மடிஞ்சதுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த ஃபால்ட் வந்து வராது. ஓகேவா? இந்த மாதிரி மடக்கிங்க. ஓகே கைஸ், செம்மையா பறக்குது, பொம்மையா நிக்குது. மேலே கஷ்டப்பட்டு எப்படியோ ஏற்றிட்டேங்க. நான் நினச்சே பார்க்கல இந்த காத்தாடி வந்து இந்த அளவுக்கு பறக்கும்ன்ட்டு. நல்லா பறக்குது. நான் உங்களுக்கு இப்போ மேலே பறக்கிறதை காட்டுறேன். செம்ம பெட்ரோல் போடுதுங்க காத்தாடி, வேற லெவல். நல்லா பறக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இப்போ பாருங்க, தெரியுதான்னு. லைட்டாக கொஞ்சம் காற்று வந்ததுன்னா ஓவரா சுத்துது. ஆனா கரெக்டா நிக்குது வேற காத்தாடி. கைஸ் இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஏய் ஒண்ணுமே தெரியலப்பா. பாருங்க காத்தாடி பறக்குது பாருங்க, அப்படியே நிக்குது பாருங்க, அப்படியே ஏறுதா இப்போ, அப்படியே மேலே ஏறுது பாருங்க, மேலே ஏறுது, நல்லா எவ்வளவு உச்சிக்கு ஏறுது பாருங்க, ஸ்டெடியா நிக்குது. செம்ம இல்ல? வாவ், நான் நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு வந்து நம்ம பட்டம் வந்து பறக்கும்ட்டு. வேற லெவல்ல பறந்து இருக்குங்க, பொம்மையா நிக்குது. நான் இப்போ எப்படி இப்போ நான் என் காத்தாடி விட்டுங்கிறேங்களா, எப்படியே மேலே பாருங்க. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பேக் கேமரா பாருங்க, வேற லெவல்ல செம்மையா நிக்குதுங்க அந்த காத்தாடி. அவ்வளவுதாங்க, நம்ம லைட்டா வந்து சுத்திச்சு சாய் துணி கட்டணும், அவ்வளவுதான். மற்றபடி ரெண்டு சைடுல நம்ம சேமா ஒட்டியிருக்கோம்ல, அதனால வேற லெவல்ல வந்து போகுது. ஓகே, இந்த மாதிரி தான் வந்து பட்டத்தை ஏற்றணும், பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் அப்படியே உக்காந்துனே இப்போ என் பசங்கிட்ட வந்து கொடுக்க போறேன். ஏன்னா இப்போ வீடியோ எடுக்க சொல்ல அவங்க இருந்தாங்கன்னா நல்லா இருக்காது, பேசினே இருப்பாங்க. அதனால கீழே அனுப்பிச்சு விடு. இப்போதான் அவங்களை கூப்பிட்டு வந்து இந்த காத்தாடியை வந்து கொடுக்க போறேன். அவங்களும் வந்து என்ஜாய் பண்ண போறாங்க. பாய்.